ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கார்த்திகை தீபம் அடுத்த வாரம் வருதுங்க. நமக்கு வந்து கார்த்திகை தீபத்துக்கான விளக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். நாங்கள் ஏற்கனவே கடை வச்சுருக்கோம். கடைக்கு வந்து நாங்கள் விளக்கு எடுத்து சப்ளை பண்ணுவோம். வெளியில இருக்கிறவங்க கேட்டாலும் ஹோல்சேலாகவும் கொடுப்போம் நாங்கள். இப்போ கடைக்கு நாங்கள் வாங்கணும். இப்போ அது வீடியோவாக எடுத்து நாங்கள் வந்து யூடியூப்ல எல்லா எல்லா வீடியோவும் போடுறதுனால அதனால இந்த விளக்கும் நம்ம போட்டு சேல்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் போட்டுட்ருக்கோம். இப்போ இதில் இருக்கிற விளக்கெல்லாம் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கு, எந்த மாதிரி விளக்குலாம் வேணும்னு நீங்கள் சொல்லி ஃபோனில் எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு வந்து விளக்கு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நான் உங்களுக்கு வந்து ஒரு வாரம் தான் இருக்குது டைமு. அதனால் நீங்கள் வந்து முன்னாடியே நீங்கள் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எந்தெந்த விளக்கு, புத்தர் சிலை இருக்குது, அப்புறம் ராமர் பாதம் இருக்குங்க, எல்லாமே இருக்குது. ரெகுலராக நீங்கள் கோயிலுக்கு வந்து விளக்கு போடுற மாதிரி அந்த விளக்கும் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து தீபத்துக்கு ஏ ஏற்றுறதுக்கான விளக்கும் இருக்குங்க. பெரிய அகல் விளக்கு இருக்கு, சிவன் விளக்கு இருக்கு, அஞ்சு முகம் பார்த்த விளக்கு இருக்கு, எல்லா விளக்கும் இருக்குங்க. நான் ஒவ்வொரு விளக்கா உங்கள்கிட்ட காட்டுறேன். உங்களுக்கு எது வேணும்னு சொல்லிட்டு எனக்கு ரெண்டு நாள் நீங்க ஆர்டர் கொடுத்தீங்கன்னா, நீங்க இன்னைக்கு ஆர்டர் கொடுத்தாலும் உங்களுக்கு நாளைக்கு வந்து டிஸ்பேச் பண்ணி விட்டுருவேன் நான். மறுநாளே உங்களுக்கு வந்துடும். ஏன்னா கார்த்திகை தீபத்துக்கு வந்து டேட்டு இல்லை, மூணாம் தேதி வருதுன்றதுனால நீங்க வந்து பாருங்க, உங்களுக்கு எந்தெந்த விளக்கு பிடிச்சிருக்குன்னு பாருங்க. இப்போ நான் வந்து காட்டுறேன். இது வந்து தேங்காய் விளக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது இது நாங்கள் நார்மலாகவே கடையில் வந்து நாங்கள் வச்சு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த மாதிரி விளக்கும் சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது வந்து ராமர் பாதம். இப்போ இது எல்லாருமே வாங்குவாங்கங்க. எங்கள் கடையிலயும் எல்லாரும் வாங்குறாங்க. நாங்கள் இன்னைக்கு தான் எடுத்துட்டு வந்தோம். நாங்கள் கடையில் வச்சிருந்தோம். இது மட்டும் இன்னைக்கு வந்து முந்நூறு பீஸ் எடுத்துட்டு வந்தோம். இதுல ஒரு ஐம்பது பீஸு கிட்ட இன்னைக்கு மட்டும் சேல்ஸ் ஆயிருக்குது. இதுல உங்களுக்கு ராமர் பாதம் வந்து நிறைய பீஸ் இருக்குங்க. இப்போதைக்கு சும்மா அந்த ஷோக்காக கொஞ்சம் வச்சிருக்கோம். இன்னும் ஸ்டாக் இருக்கு. நீங்க நூறு கேட்டாலும் உங்களுக்கு இருக்கு, ஐம்பது பீஸ் பதினஞ்சு பீஸ் கேட்டாலும் உங்களுக்கு இருக்குங்க. இதுல உங்களுக்கு எது வேணும்னு பாருங்க. இன்னொன்னு இந்த மாதிரி இந்த மாதிரி விளக்கு. இது வந்து அஞ்சு முகம் பார்த்த விளக்கு. இதுல வந்து மயில் போட்ட மாதிரி இருக்குங்க. நல்லா அழகா இருக்கும். இந்த மாதிரி விளக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். நல்லா ஸ்ட்ராங்கா நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி விளக்கு இருக்கு. இந்த சொஸ்திக் போட்ட மாதிரி இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். நடுமத்துல வந்து விளக்கு போட்டுக்கலாம், நடுமத்துலயும் போட்டுக்கலாம். இது அஞ்சு முகம் பார்த்த விளக்கு தான். இதுல உங்களுக்கு எது வேணும்னு பார்த்து ஸ்கிரீன்ஷாட் பண்ணுங்க. இது வந்து மயில் போட்டது, நடுமத்துல மயில் மாதிரி இருக்கும். இந்த அஞ்சு முகம் பார்த்த விளக்கு. இதெல்லாம் கார்த்திகை தீபத்துக்கு விளக்கு ஏத்துறது தான். இது எல்லாமே நாங்க சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இந்த விளக்கு இருக்குங்க. ஒவ்வொரு டிசைனும் மாறும் உங்களுக்கு. எப்படி இருக்கு பாருங்க. இதுல சாமந்தி பூ வச்சு கூட நம்ம அழகா இங்க விளக்கு ஏத்திக்கலாம். அது நம்மளோட விருப்பம், எப்படி வேணாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஆனா விளக்குலாம் அழகா இருக்கு பாருங்க.
ரங்கோலி டைப்ல விளக்குங்க, அஞ்சு முகம் பார்த்த விளக்கு. இதுவும் மயில் தோகை போட்ட மாதிரி இதுவும் விளக்குங்க, அஞ்சு முகம் பார்த்தது. நல்லா இருக்கும், நல்லா வெயிட்டா இருக்கும் பீஸ், நல்லா இருக்கும். இது வந்து இந்த விளக்கு நாங்க சேல்ஸ் பண்றோம். சிங்கிளா வந்து வெளியில வைக்கிற மாதிரி குத்து விளக்கு மாதிரி இதுவும் இருக்குங்க, சிங்கிள் பீஸ். இது ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு ரேட்டு இருக்குங்க. நீங்க எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க எனக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சீங்கன்னா நான் உங்களுக்கு அது என்ன ரேட்டுன்னு நான் சொல்றேன். இந்த குத்து விளக்கு இருக்குங்க, இந்த மாதிரி விளக்கும் இருக்குங்க. நம்ம கலரிங்லாம் கொடுக்கல, கலர் பண்ண விளக்குலாம் நாங்க வைக்கிறது இல்லை. வெரி நார்மலா இந்த மாதிரி விளக்கு தான் நாங்க வச்சிருக்கோம். இந்த மாதிரி குத்து விளக்கு இருக்கு பாருங்க, நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புத்தர் சிலை, லிங்கம் விளக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது இது வந்து லிங்கம் விளக்கு. இது வந்து நம்ம சிவன் கோயில்ல போய் சிவன் கும்பிடுறவங்க அத்தனை பேருமே இது வாங்குவாங்க. இப்ப நாங்க இருக்கிற இடத்துல இது எல்லாருமே வாங்குவாங்கங்க. சிவன் சாமி அதிகம் கும்பிடுறவங்க இந்த மாதிரி விளக்கு வாங்கி ஏத்துவாங்க. இந்த விளக்கும் நாங்க சேல்ஸ் பண்றோம். இது வந்து ரெகுலரா நம்ம கோயிலுக்கு போகும்போது வாங்குவாங்க கடையில. அந்த விளக்கு நாங்க வச்சிருக்கோம். இது நூறு பீஸ் கேட்டாலும் இருக்கு, இரநூறு பீஸ் கேட்டாலும் இருக்குங்க. இந்த விளக்கு வந்து தீபத்துக்காக கொஞ்சம் பெரிய விளக்கு வாங்கியிருக்கோம். இது தீபத்துக்கும் வச்சுக்குவாங்க, இல்ல ரெகுலர் யூஸ்க்கும் கோயிலுக்கு போறதுக்கு வச்சுக்குவாங்க. அதை விட இது பெரிய விளக்கு. உங்களுக்கு இதுல எந்த விளக்கு வேணும்னு கேக்குறீங்களோ அதை நாங்க வந்து ஆஹ் நீங்க ஆர்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து பாக்ஸ் பண்ணி சேஃபாவே உங்களுக்கு அனுப்பிச்சி விட்ருவோம். எந்த பீஸு டேமேஜ் இல்லாத உங்களுக்கு சேஃபாவே வந்துருங்க. இந்த சைஸ்ல மூணு விளக்கு இருக்குங்க. இந்த ரேட்டெல்லாம் நான் வந்து சொல்லிடுறேன் நான். இப்போ இதுல எடுத்தீங்கன்னா அஞ்சு விளக்கு வந்து பத்து ரூபாய் வருங்க. இதுலயும் ஏழு விளக்கு பத்து ரூபா வருங்க. இதுலயும் எட்டு விளக்கு பத்து ரூபா வருங்க. இதுல இதுல வந்து சொன்னதுங்க. இந்த ராமர் பாதெல்லாம் வந்து நூத்தி ஐம்பது ரூபா. ராமர் பாதம் வந்து நூத்தி ஐம்பது ரூபா. ஒரு பீஸோட ரேட் வந்து நூத்தி ஐம்பது ரூபா. இதுல எந்த நீங்க விளக்கு ஷேப் உருளி ஷேப் எடுத்தாலும் இதுவும் நூத்தி ஐம்பது ரூபா. நீங்க எது வேணுமோ நீங்க எனக்கு வந்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இது சேஃபா வந்துருங்க. இது நூத்தி ஐம்பது ரூபா. இதுல நான் இப்ப காமிச்சேன் பாத்தீங்களா, இந்த பாருங்க. இதுல ஒரு மாடல், இதுல ஒரு மாடல், இதுல ஒரு மாடல், இதுல ஒரு மாடல், இந்த மயில் போட்ட இந்த மாதிரி இந்த தேங்காய் விளக்கு.
இந்த ஜோடி தேங்காய் விளக்கு வந்து ஜோடி ஐம்பது ரூபாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் நீங்கள் எடுத்தாலும் ஒரு பீஸ் எடுத்தாலும் இருபத்தஞ்சு ரூபா வரும். நீங்கள் ஜோடியாக எடுத்தாலும் ஐம்பது ரூபா வருங்க. இது ஜோடி வந்து ஐம்பது ரூபா. இதுவும் ஐம்பது ரூபா, இதுவும் ஐம்பது ரூபா. இது ஒரு பீஸோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபாங்க. இது நல்லா அழுத்தமா சின்னதா நல்லா இருக்குங்க. இது வந்து பதினஞ்சு ரூபா. இந்த லிங்கம் விளக்கு வந்து ஒரு பீஸோட ரேட் வந்து பதினஞ்சு ரூபா வருங்க. இது பதினஞ்சு ரூபா வருங்க. இந்த புத்தர் சிலை வந்து இது வந்து நூத்தி ஐம்பது ரூபா. இந்த ஒரு சிலை வந்து நூத்தி ஐம்பது ரூபா. நான் எது எது நூத்தி ஐம்பது ரூபான்னு சொன்னேன்னா, இது புத்தர் சிலை சொல்லியிருக்கேன், இந்த ரா ராமர் பாதம் சொல்லியிருக்கேங்க, இந்த உருளி மாதிரி இருக்கிற விளக்கெல்லாம் சொல்லியிருக்கேன். இதெல்லாமே நூத்தி ஐம்பது ரூபா. நான் வீடியோல என்ன ரேட் சொல்லியிருக்கேனோ அந்த ரேட்டு தான் உங்களுக்கு வருங்க. ஒவ்வொரு பீஸோட ரேட்டு அது சொல்லியிருக்கேங்க. இந்த சின்ன விளக்கோட ரேட்டும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு எது வேணுமோ எனக்கு வந்து நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல எனக்கு இத்தனை பீஸ் வேணும்னு சொன்னாலும் உங்களுக்கு அத்தனை பீஸ் பாக்ஸ் பண்ணி உங்களுக்கு சேஃபா வந்துடும். உங்களுக்கு நீங்க எது வேணும்னாலும் பார்த்துட்டு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஏன்னா தீபத்துக்கு வந்து ரெண்டு மூ இந்த ஒரு வாரம் தான் இருக்குங்க. அதுக்குள்ள அடுத்த வாரம் வருதுங்க. நீங்க எனக்கு உடனே ஆர்டர் கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ள நான் உங்களுக்கு பார்சல் பண்ணி டிஸ்பேச் பண்ணிடுவேன். Okay, thank you friends.